உங்கள் குருவும் எஜமானனுமாகிய நான் உங்கள் பாதங்களை கழுவியிருக்க, நீங்களும் ஒருவர் ஒருவரின் பாதங்களை கழுவ கடவீர்களாக. அதற்காகவே மாதிரி பாடம் கற்பிப்போம்.
என் பிதாவானவர் எனக்கு ராஜ்யத்தை ஏற்படுத்தியது போல நானும் உங்களுக்கு ராஜ்யத்தை ஏற்படுத்துகிறேன். நீங்கள் என் ராஜ்யத்தில் என் மேஜையின் மேல் பானம் பண்ணுவது பற்றி இஸ்ராயேலின் 12 கோத்திரங்களை நடத்தியிருக்கிறவர்களாய் சிம்மாசனத்தில் அமர்வீர்கள். சீசர்களே, இப்போது நான் உங்களை அனுப்புகிறேன். நான் அனுப்புகிறவனை ஏற்றுக்கொள்கிறவன் என்னையும் ஏற்றுக்கொள்கிறான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் என்னோடு கூட அப்பம் சாப்பிடுகிறவனே எனக்கு எதிராய் தன் குதிங்காலை தூக்குவான்.
ஆண்டவரே, உம்மை விரோதிக்கிறவர்கள் இங்கு உண்டா சாமி?
உங்கள் எல்லோரையும் குறித்து அப்படி சொல்லவில்லை. நான் தெரிந்து கொண்டவர்களை அறிவேன். உங்களில் ஒருவன் என்னை காட்டிக் கொடுப்பான். என்னை காட்டிக் கொடுப்பவன் பந்தியில் இருக்கிறான்.
ஆண்டவரே, ராயப்பனாகிய நான் கூடவா சாமி எப்படிப்பட்ட துரோகத்தை செய்து விடுவேன்?
ஆண்டவரே, யாகப்பராகிய நான் அப்பேற்பட்ட துரோகத்தை செய்வேனா?
ஆண்டவரே, பிலிப்பாகிய நானும் அப்படி செய்வேனா சாமி?
ஆண்டவரே, கிளேயோப்பாகிய நானும் அப்படி செய்வேனா சுவாமி? ஆண்டவரே, கிளேயோப்பாகிய நானும் அப்படிப்பட்ட பாவத்தை செய்து விடுவேனா?
ஆண்டவரே, அந்த வேளையை நானும் அப்படி செய்வேனா சாமி?
ஆண்டவரே, சீமோனாகிய நானும் அப்படி செய்வேனா ஆண்டவரே?
ஆண்டவரே, தோமையராகிய நானும் அப்படிப்பட்ட பாவத்தை செய்வேனா?
ஆண்டவரே, யாக்கோபாகிய நானும் அப்படி செய்வேனா?
ஆண்டவரே, மத்தேயு நானும் அப்படி செய்வேனா சாமி?
ஆண்டவரே, அருளப்பராகிய நானும் அப்படி செய்வேனா?
ஆண்டவரே, யூதாசாகிய நான் கூடவா சுவாமி?
நீ உள்ளபடியே சொன்னாய். 12வரில் ஒருவன்தான்.
என்னோடு பாத்திரத்தில் கையிடுகிறவனே என்னை காட்டிக் கொடுப்பான். மனுமகனாகிய யான் என்னை குறித்து எழுதப்பட்டபடியே போகிறேன். ஆயினும் எந்த மனிதனால் நான் காட்டிக் கொடுக்கப்படுவேனோ அந்த மனிதனுக்கு ஐயோ கேடாம். அவன் பிறவாதிருந்தால் நலமாயிருக்கும்.
ஆண்டவரே, அவன் யார் என்று என்னிடம் மட்டும் கூறுங்கள் சுவாமி.
இந்த அப்பத்தை யாருக்கு கொடுக்கிறேனோ அவன்தான். யூதாஸ், நீ செய்வதை சீக்கிரமாக செய். உலகிற்கு ஜீவன் கொடுக்கிற அப்பம் சர்வேஸ்வருடைய அப்பம். பரலோகத்திலிருந்து இறங்கிய ஜீவி அப்பம் நானே. என்னிடம் வருகிறவன் இறந்தாலும் பிழைப்பான். என்னிடம் வருகிறவன் சாகான். என்னை விசுவசிக்கிறவன் ஒரு காலும் தாகமடையான் என்றும் என் மாமிசம் மெய்யாகவே போஜனமும் என் இரத்தம் மெய்யாகவே பானமுமாயிருக்கிறது. இந்த என் மாமிசத்தை புசித்து இரத்தத்தை பானம் பண்ணுகிறவன் என்னில் வசிக்கிறான், நானும் அவனில் வசிக்கிறேன். ராயப்பா, நீர் காண்பித்த விசுவாச அறிக்கையின்படியே நான் தேவகுமாரன் என்றும் நித்திய ஜீவியம் என் கையில் இருக்கிறது என்றும் விசுவசிக்கிறீர்களா?
சாமி.
அப்படியே அன்று நான் கொடுத்த வாக்கை இதோ இன்று நிறைவேற்றுகிறேன். உலக ஜீவியத்திற்காக நான் கொடுக்கும் அப்பம் என் மாம்சமே. பரிசுத்த பிதாவே, சர்வ வல்லவரான நித்திய சர்வேஸ்வரா, உலக ரட்சணியத்திற்காக இதோ என்னை கையளிக்கிறேன். இது என் சரீரம். என் நேசர்களே, உங்களுக்காக பிதாவினால் கொடுக்கப்பட்ட இந்த என் மாம்சத்தை புசியுங்கள். இதோ உங்கள் அனைவருக்காகவும் சிந்தப்படும் என் இரத்தம். இதை வாங்கி பானம் பண்ணுங்கள்.
சீசர்களே, இதோ நான் செய்தது போல இதை என் ஞாபகமாக செய்ய உங்களுக்கு அதிகாரம் அளிக்கிறேன். இந்த என் மாமிசத்தை புசித்து இரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவியம் உண்டு. என் நேச மக்களே, இன்னும் சொற்பகாலம் உங்களோடு இருப்பேன். பிறகு என்னை தேடுவீர்கள். ஆனால் நான் போகின்ற இடத்திற்கு உங்களால் வர முடியாது. இன்று ராத்திரி என் நிமித்தம் நீங்கள் எல்லோரும் இடறல்படுவீர்கள். ஏனெனில் மேய்ப்பனை அடிப்பேன், மந்தையின் ஆடுகள் சிதறுண்டு ஓடும் என்று எழுதியிருக்கிறது.
ஆண்டவரே, இங்குள்ள எல்லோரும் உம்மை பற்றி இடரப்பட்டாலும் நான் ஒருவன் மட்டும் இடரப்பட மாட்டேன் சுவாமி. உம்மோடு கூட சிறைச்சாலைக்கும் மரணத்திற்கும் வருவதற்கு தயாராக இருக்கின்றேன் சுவாமி.
ராயப்பா, இன்று ராத்திரி இருமுறை சேவல் கூவும் முன் மும்முறை நீ என்னை அறியேன் என்று மறுதலிப்பாய் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன். சீசர்களே, என்னில் விசுவாசமாயிருங்கள். பிதாவின் மாளிகையில் உங்களுக்கு ஒரு வாசஸ்தலத்தை ஏற்படுத்தப் போகிறேன். என் வழியாய் அல்லாது எவனும் பிதாவினிடத்தில் சேர முடியாது. வழியும் சத்தியமும் ஜீவனும் நானே. என்னை காண்கிறவன் என் பிதாவை காண்கிறான். நான் பிதாவிலும் பிதா என்னுள்ளும் வசிக்கிறார் என்று நீங்கள் விசுவசிக்கிறதில்லையோ? மேலும் மக்களே, என்னை நேசித்து என் கற்பனைகளை அனுசரித்து என் பிதாவை மன்றாடினால் அவர் என்றென்றைக்கும் தேற்றுவாராகிய சத்திய பரிசுத்தாவியை உங்களுக்கு அனுப்புவார். என் நாமத்தால் பிதா உங்களுக்கு அனுப்ப போகும் தேற்றுகிற பரிசுத்தாவியானவர் உங்களுக்கு சகலத்தையும் நினைவூட்டுவார்.
கொண்டு பண்ண நான் பரீட்சையில் தூங்கி தூங்கி உட்காந்து எழுது.
அன்பர்களே, உங்களுக்கு உலகம் கொடுக்க முடியாத சமாதானத்தை விட்டு போகிறேன்.
நீ அப்படித்தானே?
உங்கள் நெஞ்சம் அஞ்சாமலும் கலங்காமலும் இருப்பதாக. வாருங்கள், கெத்செமனி தோட்டத்திற்கு ஜெபம் செய்ய போவோம்.